அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 CV 3 கட்டங்களாக நடைபெற்று முடிந்தது. முதற்கட்டமாக 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியல் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் வெளியிட்டாங்க. அவங்களுக்கு மே 12 முதல் மே 14 வரை சிவி நடைபெற்று முடிந்தது. அடுத்த கட்டமாக ஆன்லைன் அப்ளிகேஷனில் மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா கரெக்ஷன் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. 8/5/2025 மாலை 5 மணிக்குள்ளார நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது டிஆர்பி கிரீவன்ஸுக்கு வந்து உரிய சான்றாவணங்களை இணைத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் கட் ஆஃப்குள்ளார இடம்பெற்ற 21 ஆசிரியர்களுக்கு, அதாவது அவங்க கொடுத்த அந்த கரெக்ஷன் மூலியமாக கட் ஆஃப்குள்ளார வந்த 21 ஆசிரியர்களது பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டு அவங்களுக்கு மே 16 அன்னைக்கு சிவி நடைபெற்று முடிந்தது. இப்போ கடைசியாக ஒரு வாய்ப்பாக 22/5/2025 டிஆர்பி அலுவலகத்தில் இது வரைக்கும் அந்த லிஸ்ட்டில் ரெண்டு லிஸ்ட்டு வந்து 3 லிஸ்ட்டு வந்து வெளியிட்டாங்க. அதில் இடம்பெற்று சிவிக்கு வராத ஆசிரியர்கள், அதன் பிறகு ஆன்லைன் அப்ளிகேஷனில் மிஸ்டேக்ஸ் இருந்தால் கரெக்ஷன் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் யாராவது பெயர் விடுபட்டிருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் இறுதியாக ஒரு வாய்ப்பாக கால் லெட்டர், அனெக்சர் 1 வந்து 2 செட்டு, அனெக்சர் 2 2 செட்டு எல்லாமே வீட்டுக்கே வந்து போஸ்டரில் வந்து அனுப்பியிருந்தாங்க. 22/5/2025 அன்னைக்கு டிஆர்பி அலுவலகத்தில் அவங்களுக்கு சிவி வந்து நடைபெற்றது. அன்னைக்கு சிவியில் கலந்து கொண்ட ஒரு ஆசிரியர் நம்மக்கிட்ட தெரிவித்த தகவல் பார்த்தீங்கன்னா 25 ஆசிரியர்கள் வந்து அன்னைக்கு சிவியில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து வெவ்வேறு சேனலில் 30க்கும் அதிகமான ஆசிரியர்கள் கலந்துக்கிட்டு தான் சொல்கிறாங்க. எது உண்மைன்னு நமக்கு தெரியல. நம்மக்கிட்ட சொன்னவங்க 25 ஆசிரியர்கள் தான் எக்ஸாக்டாக வந்து அவங்க வந்து சொன்னாங்க. அதே போன்று அன்னைக்கு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இல்லாத, டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் இல்லாமலாம் நிறைய பேர் இருந்ததாகவும் அவங்களுக்கெல்லாம் மண்டே வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளார நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிறத சொன்னதாக அவர் அன்னைக்கே வந்து நம்மக்கிட்ட சிவி நடைபெற்று முடிந்த உடனே நம்மக்கிட்ட தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது 26/5/2025க்குள்ளார நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இஷ்யூ கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததா சொன்னாங்க. அதே போன்று அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பற்றியோ இல்லை போஸ்டிங் வந்து இந்த டேட்டில் கொடுப்பாங்க அப்படின்லாம் எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. இப்போ நமக்கு வந்து அடுத்ததாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்று அல்லது நாளை வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா சனிக்கிழமைக்குள்ளார நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. அதே போன்று மிக முக்கியமாக நம்ம எதிர்பார்க்கிறது இன்எலிஜிபிள் லிஸ்ட்டும் மற்ற தேர்வுகளை காட்டிலும் இந்த தேர்வில் அதிகமான அளவு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணங்கள் உங்களுக்கே தெரியும். இப்போ எவ்வளவு டீச்சர்ஸ் வந்து இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் வரப்போகிறாங்க, அவங்க எவ்வளவு மார்க் எடுத்திருந்தாங்க, என்ன கேட்டகரியில் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போன்று ஆப்சண்ட் ஆகிருக்கிறவங்களும் எவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஆகிருக்காங்க அவங்களாம் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாங்க, என்ன கேட்டகரியில் இருந்தாங்க, இதெல்லாம் வந்து பொறுத்து தான் இந்த கட் ஆஃப்ங்கிறது மாறும். அதனால் நிறைய பேர் வந்து அவங்க மதிப்பெண்கள் சொல்லி கட் ஆஃப்குள்ளார வருமா அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு வந்து நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. அந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து நம்ம கணக்கிடுவதற்கு அதெல்லாம் டைம் வந்து முடிஞ்சிச்சு. நமக்கு வந்து லிஸ்ட்டே வரப்போகுது, ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டே வெளியிட இருக்கிறாங்க. அதனால் அதிலே நீங்கள் பார்த்து எவ்வளோ மார்க் வரைக்கும் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கலாம். யார் யார் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கீங்க, தொடக்க கல்வித்துறையா, சென்னை கார்பரேஷனா, ஏடிடபிள்யூவா, டிடபிள்யூடியா, எம்பிசி டிஎன்சி கலர் டிபார்ட்மெண்ட் ஸ்கூலா, அதெல்லாம் வந்து தெளிவாக நமக்கு வந்து அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்லேயே வெளியிட்டுருவாங்க. அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்குமே கண்டிப்பாக ஜாப் தான். ஒன்ஸ் வந்து டிஆர்பி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டாச்சுன்னா அடுத்ததாக கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் இன்டிமேஷன் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது ரேராக தான், எப்பயோ ஒரு சில டைம் மட்டும்தான் அவங்க வந்து வெப்சைட்டில் வந்து இன்டிமேஷன் கொடுப்பாங்க. இந்த நாங்கள் வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற இன்டிமேஷன் வந்து கொடுப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி நிறைய எக்ஸாமில் வந்து அவங்க அதே மாதிரி கொடுக்கல. சரி, இப்போ லாஸ்ட்டாக நடைபெற்று முடிந்த பிடிபிஆர்டியில் கூட அவங்க லிஸ்ட்டெல்லாம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் செஞ்சுட்டாங்க. ஆனால் வந்து நமக்கு வெப்சைட்லாம் எதுவும் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கல. அப்போ டிஆர்பி வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டதுக்கப்புறம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கனாலே அவங்களுடைய ப்ராசஸ் வந்து முடிஞ்சுது. நீங்கள் எந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களோ அந்த துறையிலிருந்து தான் உங்களுக்கு அழைப்பு ப்ரெஸ் நியூஸ் வாயிலாகவோ கடிதம் வாயிலாகவோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ தெரியப்படுத்துவாங்க. உங்களுக்கு இந்த டேட்டில் வந்து கலந்தாய்வு இருக்குது, இந்த பிளேஸுக்கு வரணும் அப்படிங்கிறதுலாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள துறையிலிருந்து தான் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் எதிர்பார்க்கிறது அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து எப்போது இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் எந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களோ அந்த துறை வந்து எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து மாறுபடும். அதுக்குள்ளே நிறைய சேனலில் வந்து பதிவிடுறாங்க. ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வுலாம் முடிந்த பிறகு தான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் நிச்சயமாக நடக்கும், பிடிபிஆர்டிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. எனக்கு வந்து பெருசாக அந்த யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. அது எப்போது வேண்டுமானாலும் அது வந்து அந்த துறை வந்து எப்போ முடிவு செஞ்சுருக்காங்களோ அதுபடி நடக்கட்டும். இல்லை அது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்த்தில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிறபடி இந்த ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து எல்லோருக்கும் அமைவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். டிஆர்பி வெப்சைட்டில் இதை சார்ந்த தகவல் வந்து கொடுக்கும்போது நிச்சயமாக நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதில் வந்து நிறைய நம்ம விரிவாக பார்க்கலாம். வெளியிட்டதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரலாம். அதில் வந்து நம்ம விரிவாக நான் அந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அதே போன்று நான் ஏற்கனவே சொன்னது போல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதனால் இந்த எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த டைமில் அந்த கவுன்சிலிங்க்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு டென்டேட்டிவாக வேக்கன்சி வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.